அன்பிற்குரியவர்களே அடுத்ததாக சகோதரர் முஃபாரிஸ் ரசாதி என்பவர் என்ன முன்வைக்கிறார்களா சூனியம் சம்பந்தமா சில செய்திகளை சொல்கிறார் சூனியம் என்ற ஒன்று உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான் ஆனா இவர்கள் சூனியம் என்று ஒன்று இல்லை என்றாங்க சிறுக்கு செய்யக்கூடாது என்று சொன்னால் சிறுக்கு என்று ஒன்று இல்லை என்று அர்த்தமா என்று கேட்கிறார் என்று ஒன்று இருக்கிறது சூனியம் அண்டு ஒன்று இருக்கிறது என்பத குரான் சொல்லுது குரான்ல இடங்கள்ல அல்லாஹ் குரான் தெளிவா குரான் சொல்றான் சூரா அல் பக்ராவுல வத்தபாவ் மாத்தத்துல ஷேத்தின் அலா முல்கு சுலிமான் இந்த வசனத்துல யூ அல்லி மூனாசு சிஹர் அவர்கள் சிஹரை கற்றுக் கொடுத்தார்கள் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் அப்ப இல்லாத ஒன்றை எப்படி கற்றுக் கொடுப்பாங்க அப்ப அல்லா போய் சொல்றானா முதலாவது நாங்க இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும் என்னண்டா சூனியம் என்று ஒன்று இருக்கிறதாண்டா இருக்குது இப்போ ஒன்று இல்லாத ஒன்றை எப்படி கற்றுக் கொடுக்குறது சூனியம் என்று ஒன்று இருக்குது இதைத்தான் ரசு குரானு சொல்லுது ரசூல்லாவும் சொன்னாங்க சஹாபாக்கள் சொன்னாங்க தாபியங்கள் சொன்னாங்க இமாம் ஷாஃபி அபு ஹனிஃபா மாலிக் அபு ஹனிஃபாத்திர கருத்து முரண் அதே மாதிரி மாலிக் அஹ்மத் அதே மாதிரி பின்னால் வந்த அறிஞர்கள் இமா இபுனு தைமியா இமா இபுனு கயீம் அது மாதிரி இமாம் சஹாவி இபுன் ஹஜர் இமாம் சுயூத்தி இமாம் இராக்கி இமா இபுனு கசீர் எல்லா அறிஞர்களுமே எல்லா அறிஞர் தான் சொல்லியிருக்கிறாங்க ஒரு சில ஒன்று ரெண்டு அறிஞர்கள் தான் இதில் முரண்பட்டிருக்கிறாங்க ஆனா இவங்க சொல்ற மாதிரி கருத்து அவங்க சொல்ல இல்ல இப்ப மாசு ரஹ் அல்ல சொல்ல இமஹர் அல்பத்து எழுதுறாங்க அதாவது வழிகட்டவாதிகள் தான் சூனியத்தால் அதாவது பாதிப்பு இல்ல சூனியம் என்று ஒன்று இல்லைன்னு மறுக்கிறாங்க இப்ப உள்ள ஒரு சில வழிகேடர்கள் வழிகட்ட வித அத்துவாதிகள் தான் சூனியம் என்று ஒன்று இல்லை அது அது என் அதாவது என்ன அவங்களுக்குள்ள அதாவது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சூனியம் இருக்குதா இல்லையா அது என்னன்னு கேட்டா பத்து மாதிரி விளக்கம் சொல்லுவாங்க இப்போ எங்கிற அதாவது குரான் சொன்னா மனஜு சலஃப்ல உள்ளவங்கிட்ட நீ கேளுங்க எல்லாரும் ஒரே தான் சொல்லுவாங்க சூனியம் என்று ஒன்று இருக்கிறது அதுக்கு அல்லா நாடினால் அது அதனுடைய பாதிப்பு ஏற்படும் இதுதான் எல்லாரும் சொல்கிறோம் இப்போ அல்லாஹூ தலா ஃபிர ஒன்று பேசுகிறான் ஷைத்தான்னு பேசுகிறான் பா ஒன்று பேசுறான் குஃபுர்னு பேசுறான் சிர்குன்னு பேசுகிறான் எல்லாமே இருக்குது அதுக்குன்னு சொல்லி சிறுக்கு செய்யலுமா குஃபுர் செய்யலுமா குஃபுர் செய்யக்கூடாது சிறுக்கு செய்யக்கூடாது என்பதுக்காக குஃபுர் இல்லை சிறுக்குண்டே இல்லைன்னு சொல்றேன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் முஃபாரிஸ் ரசாதி என்பவருக்கு நாங்க என்ன நிலைப்பாட்டை சொல்றோம் தெரியாது இப்ப சூனியம் என்ற ஒன்று இல்லைன்னு நாங்க சொல்றோம் இல்லைன்னு சொன்னா சூனியம் என்ற ஒன்றே உலகத்திலே இல்லைன்றதுதான் நாங்க சொல்ற அப்படி தான் நாங்க சொல்லி வர்றோமா நாங்க என்ன சொல்றோம் சூனியம் என்ற ஒன்று உண்டு ஆனால் அது பித்தலாட்டம் அதனால் எவருக்கும் எந்த தீங்கும் ஏற்படுத்த முடியாது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருந்தால் ஒரு துணை சாதனம் தேவை துணை சாதனம் இல்லாமல் எந்த எந்த மனிதரும் மனிதருக்கும் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது என்பது இஸ்ராத்துடைய அடிப்படை என்பதனால இந்த சூன்யம் என்ற கலை மூலமாக எந்த ஒரு துணை சாதனத்தையும் பயன்படுத்தாமல் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது இது கூட புரியாம சூன்யம் என்றும் நாங்க இல்லை என்றவான் இப்ப நாங்க சிறுக்கென்றோடு இல்லை என்றோம் இருக்கத்தான செய்து எப்படி இருக்குது சிறுக்கென்ற பேரில் கற்பனையாக சிலவற்றை இணைத்திருக்கிறார்கள் நாங்க சிறுக்கென்று இல்லை இஸ்லாத்தில் இல்லை அல்லாவுக்கு இணை கற்பித்தலை நாங்கள் செய்யக்கூடாது அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னால் என் அர்த்தம் சிறுக்கென்ற ஒரு பாவம் இருக்கிறது சிறுக்கென்ற ஒரு செயல்பாடு இருக்கிறது ஆனால் அதற்கு எந்த சக்தியும் இல்லை என்று அர்த்தம் அதான் அடிப்படை இப்ப அல்லாஹ் தாலா சொல்லும்போது சொல்லும் போது சூரத்து ஆயிராஃப்ல ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லா சொல்றான் அல்லவும் அர்ஜுனன் எம் சூனபிஹா அவர்களுக்கு நடக்கின்ற கால்கள் இருக்கின்றனவா நடக்கின்றனவா அவர்களுக்கு பிடிக்கின்ற கைகள் இருக்கின்றனவா அவர்களுக்கு பார்க்கின்ற கண்கள் இருக்கின்றனவா இருக்கின்றன அவர்களுக்கு கேட்கின்ற காதுகள் இருக்கின்றனவா என்றெல்லாம் கேட்கிறார் சிலைகளுக்கு கைகள் இருக்கிறதா ஆமா இருக்கிறது கண்கள் இருக்கிறதா ஆமா இருக்கிறது காதுகள் இருக்கிறதா ஆமா இருக்கிறது கால்கள் இருக்கிறதா ஆமா இருக்கிறது அப்ப இருக்கிறது கால்கள் இருக்கிறதா கைகள் இருக்கிறதா என்றா கால் கை இருக்குது கையால பிடிக்க முடியுமா காலால நடக்க முடியுமா கண்ணால பார்க்க முடியுமா காதால கேட்க முடியுமா இந்த சக்தி இருக்கிறதா இதுதான் கேள்வி சிலை சிறுக்கென்றது இருக்குது இருக்குது அதுக்கு சக்தி இருக்குதுன்ற அர்த்தம் இல்ல அதுக்கு எந்த சக்தியும் இல்லை அதுக்கு கை இருக்கும் கால் இருக்கும் கண் இருக்கும் காது இருக்கும் ஆனால் சக்தி பார்க்கும் சக்தி நடக்கும் சக்தி பிடிக்கும் சக்தி அதற்கு இல்லை எனவே சிறுக் என்பதற்கு சக்தி இல்லை சிறுக் என்பது இல்லை அல்லா ஒருவன் தான் இருக்கிறான் என்று சொல்கிறோம் இந்த வார்த்தைகள்ல வேறுபாடு என்னவென்பதை முஃபாரிஸ் ரசாதிக்கு புரியாதா புரிய முடியாதா சூன்யம் என்பது இல்லை என்று சொன்னால் சூனியம் என்ற ஒரு பித்தலாக்கம் இருக்கிறது ஆனால் அதன் மூலம் பிறருக்கு தாக்கம் ஏற்படுத்தும் சக்தி இல்லை எவருக்கும் அந்த சக்தி இல்லை என்று நாங்கள் சொல்கிறோம் அல்லாஹ் தான் துணை சாதனம் இல்லாமல் பிறர் ஒருவருக்கு நன்மையோ தீமையோ செய்வான் சிலைகளுக்கோ சூனியத்திற்கோ அந்த சக்தி இல்லை என்று நாம் சொல்கிறோம் இதுதான் நம்முடைய நிலைப்பாடு இதை விட்டுட்டு சூனியம் என்ன இருக்குது என்று அல்லாஹ் சொல்றோம் இவர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள் சூனியம் என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான் சூனியத்துக்கு சக்தி இருக்குது என்று அல்லாஹ் சொன்னானா இதுதான் கேள்வி மாறாக அல்லாஹ் சூனியத்துக்கு சக்தி இல்லை என்கிறான் பாருங்கள் திருக்குருவான்ல சூரத்துல நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஏழு மற்றும் எட்டாவது வசனங்கள்லாம் என்ன பாருங்க சொல்றாங்க அவர்களுக்கு நம்முடைய தெளிவான வசனங்கள் சொல்லப்பட்டால் அவர்களுக்கு சத்தியம் வந்த நேரத்தில் அந்த சத்தியத்துக்கு என்ன சொல்வார்கள் தெரியுமா ஹாதா இது தெளிவான ஒரு சூனியம் என்று காபிர்கள் சொல்வார்களா காப்பியர்கள் என்ன சொல்லுவாங்களா அவங்களுக்கு சத்தியம் வரும்போது அந்த சத்தியத்தை பார்த்து சொல்வார்களாம் இது தெளிவான ஒரு சூனியம் என்று சொல்வார்களாம் அல்லாஹ் கேட்கிறான் எட்டாவது வசனத்துல அவர்கள் இவர் இதை எட்டு விட்டார் என்று சொல்கிறார்களா அதாவது இந்த சத்தியம் என்று ஐயாவின் தூதர் கொண்டு வர்றாங்க கொண்டு வந்தோன்னே காப்பிர்கள் இதை சிகர் தாங்களாம் அந்த காபிர்கள் சொன்ன வார்த்தைக்கு அல்லாஹ் கொடுத்த விளக்கம் எனக்கு தெரியுமா அவர்கள் சொன்னாங்க தெளிவான சூனியம் என்று தான் சொன்னாங்க அந்த தெளிவான சூனியம் என்ற சொல்லுக்கு கருத்து என்ன தெரியுமா அல்லாஹுவின் பார்வையில் இஃப்தரா இவர் இதை இட்டு கட்டி விட்டார் இட்டுக்கட்டி விட்டார் என்பதுதான் அவர்கள் சூனியம் என்ற வார்த்தையிலிருந்து சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹுவின் பார்வையில் சூனியம் என்பது இட்டு கட்டப்படும் ஒன்று என்பது தெளிவாக புரிகிறதா இல்லையா இத விட என்ன ஆதாரம் வேணும் சிந்தித்துப் பாருங்கள் காப்பீர்களுக்கு சத்தியம் வந்த இது சூனியம் என்பார்களாம் அந்த காபீர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் வேறு வார்த்தைகளில் விளக்குகிறான் சூனியம் என்று அவர்கள் என்ன சொன்னார்களாம் இந்த சத்தியத்துக்கு சூனியம் என்று அவர்கள் சொன்னதன் கருத்து என்னதான் இந்த நபி இதை இட்டு விட்டார் என்று அவர்கள் சொல்கிறார்களாம் அதாவது சூனியம் என்று சொன்ன வார்த்தைக்கு ஈக்குவலான வார்த்தை இந்த நபி இதை இட்டு கட்டி விட்டார் என்று சொல்வதுதான் என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்ப சூனியத்துக்கு ஈக்குவலான வார்த்தை சினோனியம் இட்டு கட்டப்பட்டது என்று இந்த வார்த்தை வசனத்திலிருந்து விளங்கிக் கொள்வோம் ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயிரத்துல பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆகிய வசனங்கள்லுத்தி அவர்கள் நரகத்தை நோக்கி ஒரே அடியாக தள்ளப்படுவார்கள் நார் ஆதிஹின்லேன் இதுதான் நீங்கள் பொய்பித்துக் கொண்டிருந்த நரகம் இது அப்பா அல்லாஹ் கேக்குறான் எதா சிகருன்னு கேட்கிறான்

வலா இஃப்லஹுஸ் சாஹிரு சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று சலாம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அது பொய் பொய் வெற்றி பெறாது அதே போன்ற அல்லாவுத்தலா இருபதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்துல அல்லா குறிப்பிடுகிறார் ஃபத்தவல்லாஹ் அவனு ஃபஜம அ கைத ஹு அவனுடைய சூழ்ச்சிகளை ஒரு மீண்டும் வந்தான் உங்களுடைய சூழ்ச்சிகளை ஒருமுகப்படுத்துங்கள் என்று மக்களுக்கு கட்டளையிட்டான் இட்டான் அறுபத்தி நாலாவது வசனத்துல என்னிடம் அணிவகுத்து வாருங்கள் என்னிடம் வெற்றி பெற்றவர் என்று சூனியக்காரர்கள் என்றாலே சூழ்ச்சிக்காரர்கள் என்று அர்த்தம் அதற்கு பிறகு அல்லாஹ் அறுபத்தொன்பதாவது வலது கையில் உள்ளதை போடுவீராக என்று நாம் மூசாவுக்கு அறிவித்தோம் தல்மா சன அது அவர்கள் செய்ததை விளங்கிவிடும் இந்தமா சனா உ கைர் அவர்கள் செய்தது சூனியக்காரனின் சூழ்ச்சி என்று அல்லாஹ் சொல்கிறான் எல்லாமே சொல்லிட்டான் சூனியக்காரன் செய்தது சூழ்ச்சி என்று வலாயு சாஹிப் ஐ சுஹாத்தா சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் சூனியம் என்பது சூழ்ச்சி அல்லாட பார்வையில என்பது அல்லாட பார்வையில என்பது பொய் அல்லாட பார்வையில இட்டு கட்டுதல் என்பது இல்லாத ஒன்று என்று ஆகிய பிறகு சூனியம் என்போன்று இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிட்டான் சூனியம் என்போன்று இருக்கிறது ஆனால் அதுக்கு சக்தி இல்லை அது பொய் பித்தலாட்டம் சிரிச்சி என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் இப்படி புரிந்து கொள்ளுங்கள் முபாரி ரசாதி அவர்களே சூனியம் என்ற நாங்கள் இல்லை என்கிறோம் இல்லை என்று சொன்னால் அதற்கு சக்தி இல்லை காரணம் அதை பொய் சூழ்ச்சி இட்டு அல்லாஹ் சொல்லிவிட்டான் முபாரிஸ் வசாதி அவர்களே சொல்வதை சொல்வதைத்தான் நாங்கள் கேட்போம் நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக கேட்க மாட்டோம் ஏனென்றால் நீங்கள் பொய்யாக சொல்கிறீர்கள் இப்ப புரியுதா சூனியம் உண்டு என்று அல்லா சொல்றோம் சூனியம் இல்லை என்று இவங்க சொல்றாங்க இது வந்து அந்த எல்கேஜி பாடம் நடத்துறவங்க கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு அதே கேள்விகளை திருப்பி திருப்பி கேட்கிறது உங்களுக்கு எல்லாம் சொன்னால் நினைச்சு சொல்லப்பட்ட பதில்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறோம் இனியாவது பார்ப்போம்